வணக்கம், நான் Suba Veerapandian. சில கூட்டங்களில் பேசி முடித்துவிட்டு புறப்படும் போது நண்பர்கள் சிலர் ஏதேனும் ஒரு புத்தகத்தில் கையொப்பம் கேட்டால் வேறு அவசரமான வேலை இருந்தாலும் கூட அதை நான் தவிர்ப்பதில்லை. காரணம், முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் சிலரிடம் நான் அப்படி புத்தகங்களில் கையெழுத்து வாங்கி வைத்திருக்கிறேன். இப்போதும் அந்த நூல்களை புரட்டும் போது அந்த இனிய நினைவுகள் வந்து போகும். அப்படித்தான் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவில் உள்ள என் மகள் வீட்டிற்கு சென்றிருந்த போது தாமஸ் ட்ரவுட்மேன் அவர்கள் எழுதி பேராசிரியர் ராமசுந்தரம் தமிழில் மொழிபெயர்த்திருந்த திராவிட சான்று என்னும் நூலை படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நூலை எழுதிய ட்ரவுட்மன் அதே மிச்சிகன் மாநிலத்திலே தான் இருக்கிறார் என்று அறிந்து அவரை சந்திக்க விருப்பம் கொண்டேன். என் விருப்பத்தை புரிந்து கொண்டு அது அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது அவருடைய இடம் என்பதை கூட என்னிடத்தில் சொல்லாமல் என்னை என் மருமகன் சுரேஷ் அங்கு அழைத்து கொண்டு போனார். அப்போது ட்ரவுட்மன் தான் தொகுத்திருக்கிற த ஆரியன் டிபேட் என்னும் புத்தகத்தின் முதல் பக்கத்தில் இப்படி எழுதி கையொப்பமிட்டிருந்தார். டிசம்பர் மாதத்தின் மிகுந்த குளிரான ஓர் இரவில் என்னை சந்திக்க வந்த அந்த நினைவாக என்று இப்போதும் அந்த புத்தகம் என்னிடம் பத்திரமாக இருக்கிறது. அந்த நாள் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி ஏழு.